Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு சிலபஸில் சுரதா அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். ஸோ வந்து சுரதா அப்படின்ற டாபிக் நமக்கு லோ ஸ்டாண்டர்டில் இருக்கிறது நல்லா படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா. இது 12th தமிழில் இருக்கக்கூடியது, ஓகேங்களா. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த காணொலியை ஒரு டைம் பார்த்துட்டு ஒரு டைம் ரீட் பண்ணிட்டு விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேஃப் ஜோனில் இருக்கலாம், ஓகேங்களா. ஸோ இதுலேருந்து வேணாலும் நம்ம அவங்க கேள்வி கேட்கலாம், ஓகேங்களா. ஸோ 12th தமிழில் இருக்கிறத படிக்காம இருந்தீங்கன்னா இது ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா. இடையில ஒன்று சில ஷார்ட்கட்ஸ் வந்து சொல்லுவோம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடலாம், எப்பயும் வந்து நூல்வெளி பார்த்துட்டு தான் பாடலுக்குள்ளே வரணும், ஓகேங்களா. நூல்வெளி பார்த்துட்டு நம்ம பாடல் பார்த்தலாம். நூல்வெளி பாருங்க. கவிஞர் சுரதாவின் துறைமுகம் எனும் கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. ஸோ துறைமுகம் எனும் கவிதை தொகுப்பு சுரதாவினுடையது. உவமைக் கவிஞர் அப்படின்ற சிறப்பு பெயரால் சுரதா அவர்கள் அழைக்கப்படுகிறார். இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, கலைஞாயிறு எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஓகேங்களா. சுரதாவுடைய இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா ராஜகோபாலன், ரதா ராஜா அப்படின்ற மாதிரி, ராதா ராஜா அப்படின்ற மாதிரி வரும், ஓகேங்களா. ஸோ இந்த பெயர் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. அப்பெயரை பாரதிதாசன் கொண்ட பற்றுனால சுப்ரத்தினதாசனை மாற்றிக்கிட்டாரு. ஏன் சுப்ரத்தினதாசனை மாற்றிக்கிட்டாருன்னா, பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். அதில் கனக அப்படின்றது அவருடைய தந்தையார் பெயர், சுப்புரத்தினம்ன்றது அவருடைய இயற்பெயர். ஸோ சுப்புரத்தின தாசன் ஏன் வைக்கிறாங்கன்னா, தாசன் அப்படின்றது அவங்களுக்கான அடிமை அப்படின்றது பொருள். இப்போ சுப்புரத்தினத்துக்கிட்ட நான் அடிமையாக இருக்க விரும்புகிறேன் அந்த மாதிரி, ஓகேங்களா. ஸோ அப்போ சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தான் சுருக்கமாக சுப்பு அப்படின்றதுல சுவும், ரத்தினன்றதுல ராவும், தாசன்றதுல தாவும் சுரதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து மரபு கவிதை எழுதிட்டு வராரு, ஓகேங்களா. ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து புது கவிதை எழுதுவாங்க, ஒரு சிலர் வசன கவிதை எழுதுவாங்க. இவர் வந்து மரபு கவிதை எழுதியிருக்காரு. முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட காவியம் அப்படின்ற இதழை இவர் நடத்தியிருக்காரு, ஓகேங்களா. ஸோ இவர் என்ன இதழை நடத்தினார் சுரதா அப்படின்னு கேட்டாங்கன்னா, காவியம் அப்படின்ற இதழை இவர் வந்து நடத்தியிருக்காரு, ஓகேங்களா. ஓகே, அடுத்தது பாருங்க. இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் அப்படின்ற இலக்கிய ஏடுகள் நடத்திருக்காரு. எது இதழ் எது ஏடுகள் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ வந்து ஏடுகள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் அப்படின்றத வந்து எழுதியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அடுத்து பார்க்கலாம். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இலக்கியா, ஓகேங்களா. அந்த மாதிரி பேர் வச்சுக்கோங்க. இலக்கியா வந்து என்ன பண்ணுறா, ஊர்வலம் போகும்போது விண்மீனை வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகிறா, ஓகேங்களா. டக்குன்னு வந்து என்ன பண்ணுறாங்க, சுள்ளுன்னு வந்து பேசிடுறாங்க அவங்க அம்மா, ஓகேங்களா. சுருன்னு பேசிடுறாங்க, ஒரு மாதிரி வந்து கடுக்கடுன்னு பேசுவாங்களா, அதை சுருன்னு பேசுவாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஊர்வலம் போகும்போது அந்த விண்மீனை பார்த்துட்டே போகிறத பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, நீ எல்லாம் படித்த பொண்ணு தானே, ஓகேங்களா. ஸோ ஏடுகள்லாம் படிச்ச, ஏடுனா புத்தகங்கள், ஓகேங்களா. ஏடுகள்லாம் படித்த பொண்ணு தானே, வேடிக்கை பார்த்துட்டே வர அப்படின்னு சொல்லி சுள்ளுன்னு சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு கோவம் வந்துடுது, ஓகேங்களா. அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். இவர் வந்து என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காருன்னா தேன்மலை, துறைமுகம், இது ரெண்டும் வந்து நமக்கு ஃபேமஸானதான். ஏன்னா நம்ம சின்ன ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்போம். இப்போ இது ரெண்டும் மட்டும் தான் நமக்கு புதுசு, ஓகேங்களா. எது எது, மங்கையர்க்கரசியும் அமுதும் தேனும் தான் நமக்கு என்னது இதில் புதுசு, ஓகேங்களா. ஸோ இது ரெண்டும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தேன் அப்படின்றது தேன்மலைன்றதுல ஆல்ரெடி வந்திருக்கும், ஓகேங்களா. ஸோ மங்கையர்க்கரசி மட்டும் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஈஸியாக என்ன பண்ணிடலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்க்கலாம். இவர் தமிழக அரசின் கலைமாமணி விருது, அப்புறம் பாரதிதாசன் விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துடைய ராஜராஜன் விருது பெற்றவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கலைமாமணி விருது இருக்கிறதுலே உயர்ந்த விருது. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த கலைமாமணி விருது பெற்றவர்கள் வந்து லைனாக அவங்களோட லிஸ்ட் வந்து கலைமாமணின்னு பார்த்தோன்னே அவங்களோட லிஸ்ட்டை பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க. பாரதிதாசன் விருது, ஏன்னா இவர் பாரதிதாசன் மீது பற்று கொண்டவர். ஓகேங்களா? ஸோ அதனால அவர் அந்த விருது வாங்கியிருக்காருன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தமிழ் பல்கலைக்கழகத்துடைய ராஜராஜன் விருது, ஏன்னா இது எங்கே இருக்குது? தஞ்சை. ஓகேங்களா? தஞ்சாவூர் ஆண்டவர் யார்? ராஜராஜன். அப்போ ராஜராஜனுடைய விருது இவருக்கு சுரதாக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி எப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ராசகோபாலன்றது இவருடைய இயற்பெயர், ராசராசன் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ அந்த விருது இவருக்கு கிடைச்சிருக்குன்றதை வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு பாடலடிகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. நுழையும் முன் உரைநடை எழுதும் முறையும் கவிதை எழுதும் முறையும் வேறு வேறு. உரைநடை என்பது மக்கள் பேசும் எளிய சொற்கள் தொடர்களாக அமைவது தான் வந்து உரைநடைன்னு சொல்வோம். கவிதை அப்படின்றது எதுகை, மோனை, இயைபு, முரண், சந்தம் அப்படின்னு சொல்லிட்டு யாப்பிலக்கணத்துக்கு உட்பட்டு எழுதணும் அப்படின்றத தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, இப்போ கவிதைக்குள்ளே போயிடலாம். விண் வேறு, விண்வெளியில் இயங்குகின்ற வெண்மதியும் செங்கதிரும் முகிலும் வேறு. அதாவது விண் அப்படின்றது வானம், வானம்ன்றது வேற. அந்த விண்வெளியில் என்னென்ன இருக்குது? வெண்மதி இருக்குது, செங்கதிர் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொன்றையும் சொல்கிறாங்க. இப்போ மதி அப்படின்னா நிலவு. ஓகேங்களா? வெண்மையான நிலவு வேற, செங்கதிர் அப்படின்றது நமக்கு சூரியன், சூரியன் வேற, முகில் அப்படின்றது நமக்கு மேகம், மேகமும் வேற. அடுத்து மண் வேறு, மண்ணோடு கலந்திருக்கும் மணல் வேறு. அதாவது மண்ணுன்றது வேற, மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய மணல்ன்றது வேற, பனித்துளின்றது வேற, மழைன்றது வேற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புண் வேறு, வீரர்களின் விழுப்புண் வேறு. அதாவது நார்மலாக படக்கூடிய காயம் அப்படின்றது வேற, விழுப்புண் அப்படின்றது அது வீரத்துக்காக வாங்கிட்டு வர்றது தான் விழுப்புண். அடுத்தது புகழ் வேறு, செல்வாக்கு வேறு. அதாவது வந்து ஒருத்தர் புகழ் அடையிறதுன்றது வேற, செல்வாக்கோட வாழ்றதுன்றது வேற. காணும் கண் வேறு, கல்வி கண் வேறு. ஓகேங்களா? ஸோ பார்த்தோன்னே வந்து காணும் கண் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதே வந்து படித்தவங்க அவங்களுடைய கண்ணோட்டம் வேறு மாதிரி இருக்கும். கற்றார் கவிநடையும் உரைநடையும் வேறு வேறு. கல்லாதவங்கள்ட்ட இருந்து கற்றவங்களுடைய அந்த நடை வந்து எப்படி இருக்கும்? வேறுபட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஆக்கும் வரை நாம் அதனை அரிசி என்றும் ஆக்கிய பின் சோறு என்றும் சொல்லுகின்றோம். ஓகேங்களா? இது நம்மளுக்கு நார்மலாக ரீட் பண்ணாலே புரியும். ஓகேங்களா? ஆக்குற வரைக்கும் அது அரிசின்னு சொல்லுவோம், ஆக்குனதுக்கப்புறம் அதை என்ன சொல்லுவோம்? சோறுன்னு சொல்லுவோம். பூக்கும் வரை அரும்பென்றும், அரும்பு அப்படின்னா மொட்டுன்னு சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ பூக்கும் வரை அரும்பென்றும் பூத்த பின்பே பூவென்றும் சொல்லுகின்றோம். அதுபோல் சொல்லை சேர்க்கின்ற நேரத்தில் எதுகை மோனை சேர்க்காமல் அடியளவை அறிந்திடாமல் வார்க்கின்ற வடிதான் வசனம். அதாவது வந்து என்ன அப்படின்னா இது வரைக்கும் சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்கிறாரு? சொல்ல வந்து சேர்க்கிற நேரத்தில் சேர்க்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் எதுகை மோனை. இது சேர்க்காம, அப்போ எதுகை மோனை சேர்த்தா அதுக்கு பேர் மரபு கவிதை. ஏன்னா யாப்பிலக்கணப்படி எழுதுவாங்க. ஓகேங்களா? அதை சேர்க்காமல் அடியளவே அறிந்திராமல் இவ்வளோ அடிதான் எழுதணும்னு சொல்லிட்டு மரபு கவிதைக்கு ஒரு வரையறை இருக்குது. அதையும் தெரிஞ்சுக்காம வார்க்கின்ற அப்படி எழுதுனா அதுக்கு பேர் என்னது? வசன கவிதை. ஓகேங்களா? யாப்பில் வந்தடங்கும் வார்த்தைகளை கவிதை. அதாவது யாப்பு மூலமாக நம்ம எழுதுறோம், எதை எழுதுறோமோ அதை தான் கவிதை அப்படின்னு சொல்லி சுரதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. பழுத்திருந்தால் சாறு வரும். ஓகேங்களா? ஏதோ ஒரு பழம் வந்து பழுத்திருந்தால் தான் அதில் நம்ம என்ன பண்ண முடியும்? சாறு எடுத்து ஜூஸ் போட முடியும். வயலில் தண்ணீர் பாய்ந்திருந்தால் ஏர்கள் வரும். ஓகேங்களா? ஏன்னா தண்ணீர் நல்லா பாய்ச்சி நல்லா இது பண்ணி வச்சாதான், பண்படுத்தி வச்சாதான் ஏர்கள் வச்சு உழ முடியும். அதுபோல் இங்கே எழுத்து இருந்தால் அசைகள் வரும். ஓகேங்களா? ஒரு எழுத்து எழுத எழுதுதான் அசை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு அசைனா என்னது? நேரசை நிறையசைன்னு சொல்லுவோம். நேரசைன்றது என்ன சொல்லுவோம்? இப்போ கல் அப்படின்னா அதை நேரசைன்னு சொல்லுவோம். ஏன்னா இதில் வந்து ஒரு எழுத்து மட்டும்தான் இருக்குது, நம்ம வந்து இதை எடுத்துக்குவோம். இதே வந்து பார்த்தோம் அப்படின்னா படம்னு ஒரு இது எழுதுறோம்னா இது நிறையசை. ஏன்னா ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. ஓகேங்களா? ஒற்றை எழுத்து இல்லாமல் நம்ம எத்தனை எழுத்து இருக்கோ அதை வச்சு பிரிப்போம். ஓகேங்களா? இது வந்து நம்ம இலக்கணத்தை பார்க்கும்போது தெளிவாக தெரியும். ஓகேங்களா? அப்போ எழுத்து நம்ம எழுதும்போது அது அசையாக மாறும். இரண்டு சீரின் இடைவெளியில் தலைகள் வரும். அதாவது வந்து அசைகள் நம்ம எழுதுறோம் பார்த்தீங்களா? இப்போ கல் அப்படின்னு எழுதணும், அதுக்கடுத்து படம்னு எழுதணும். இந்த மாதிரி வந்து அந்த சொற்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சீர்கள்லாம் வந்து என்ன பண்ணுது, ரெண்டு ரெண்டு சீர்கள்லாம் வந்தால் அதுக்கு இடையில தான் எது வருமா, தலைகள் வரும். ஓகேங்களா? வெண்டலை, ஆசிரியர் தலை, இந்த மாதிரி சொல்கிறோம்ல, அதுதான். தலைகள் சென்றே அழைத்திருந்தால் அடிகர் வரும். அதாவது இருக்கக்கூடிய இலக்கணத்தில் எல்லாத்தையுமே சொல்கிறார். ஃபர்ஸ்ட்டு எழுத்திருந்தால் அசை வரும், அடுத்த ரெண்டு சீருக்கு இடைவெளி இருந்தால் அதில் தலை வரும், தலைகள் சென்றே அழைத்திருந்தால் அடிகள் வரும். அடிகள் அப்படியே தலைகள் கரெக்டாக அமைஞ்சிக்கிட்டே வந்தால் அடிகள் வரும். ஓகேங்களா? 1 2 3. இப்போ பாருங்களேன், 1 அடி 2 அடி 3 அடி 4 அடி 4 அடி இருக்குன்னு சொல்கிறோம். அதான். அப்போ அடியின் கீழ் அடி இருந்தால் தொடைகள் வரும். ஏன்னா தொடைகள்ன்றது என்னது, மோனை தொடை, எதுகை தொடை. இந்த மாதிரி ஒவ்வொரு அடிக்கு கீழே இந்த மாதிரி இருந்தால் தானே வரும். இப்போ இதில் பாருங்களேன், ஆ ஆ மோனை தொடை இருந்திருக்கா, அதை தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு கவிதை எழுத தொடங்க வேண்டும். அதாவது என்னென்னா தொடை நல்லா சிரித்திருந்தால் பாக்கள் வரும், வெண்பா ஆசிரியப்பா இதெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு என்ன பண்ணணும், நம்ம கவி எழுத தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. தேமாவும் புளிமாவும் மரத்தில் காய்க்கும். அதாவது வந்து எப்படி வந்து மாங்காய் இதெல்லாம் வந்து மரத்தில் காய்க்குதோ அது மாதிரி தேமாவும் புளிமாவும் நம்ம கவிதை அப்படின்ற அந்த மரத்தில் காய்க்கணும். சீர்களிலும் அக்காய்கள் நன்கு காய்க்கும். அதாவது நம்ம எழுதக்கூடிய சீர்களில் என்ன பண்ணணுமா, அந்த தேமா புளிமாலாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஏமாந்தால் தலை தட்டும். அதாவது தலைன்றது இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய உறுப்பு கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க. வெள்ளைப்பாட்டின் இறுதி சரு சிறிது சீர் காசு தரும். அதாவது என்ன அப்படின்னா, எப்பயுமே அந்த திருக்குறளை லாஸ்ட் இதை பொறுத்தவரை நம்ம நாள் மலர் காசு பிறப்புன்னு கொடுத்து பிரிப்போமா, அந்த காசை தான் இவர் இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. செடியில் பூத்த பூ மீது வண்டு வந்து தங்கும். பூத்த ஒரு பூ பூத்துக்கு அப்படின்னா அந்த பூ மீது என்ன பண்ணும், வண்டு வந்து தங்கும். நல்ல புலவர்களின் பாடல்களில் கீர்த்தி தங்கும். எப்படி செடியில் பூ மேலே வந்து வண்டு வந்து தங்குதோ அது மாதிரி புலவர்களோட பாடல்கள் எது தங்குமா, கீர்த்தி தங்கும். சாமானிய மக்களுக்கும் விளங்கும் வண்ணம் தமிழ் கவிதை தர வேண்டும் இந்த நாளில். அதாவது நார்மலாக இருக்கவங்களுக்கு கூட புரியணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. எருவினிலை பயிர் விளையும். ஏன்னா எரு போட்டால் தான் நல்லா பயிர் வந்து விளையும். சிறந்த கேள்வி எழுப்புவதால் ஆராய்ச்சி விளையும். ஏன் எதுக்கு இப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கற்றுக்கணும்னு சொல்கிறாங்களா, அப்போ ஆராய்ச்சி அது மூலமாக விளையும். அந்த இரவினிலே குளிர் விளையும். அந்தி அப்படின்றது என்னது, நம்மளுக்கு அந்த மாலை பொழுது இரவுன்னு சொல்லுவாங்களா, அந்த டைமில் குளிர் விளையும். நுணுக்கத்தோடே எழுத்தெண்ணி முன்னோர் போல் கற்று வந்தால் அறம் பொருள்கள் உள்ளத்தில் விளையும். அதாவது நுணுக்கத்தோடு கற்றுக்கணும், எழுத்து வந்து முன்னோர்கள் மாதிரி வந்து தெள்ள தெளிவாக கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டு வந்தோம்னா அறம் பொருள் ஃபுல்லாகவே நம்மளுடைய உள்ளத்தில் பதியும், உள்ளத்தில் விளையும். ஓகேங்களா? விளையும்னா நம்மளுக்கு ஊற்றெடுத்து வரும், அதை நம்ம பயன்படுத்துவோம். மிஞ்சும் அறிவினிலே புகழ் விளையும். நம்மளுக்கு அறிவில் என்ன பண்ணும், நம்மளோட அறிவெல்லாம் வந்து நம்ம வெளிப்படுத்த வெளிப்படுத்த புகழ் கிடைக்கும். இவற்றையெல்லாம் பெரும்பாலும் அறியாமல் எழுதுவோர்க்கு புகழ் எங்கே சிறப்பெங்கே விளையக்கூடும். இதெல்லாம் தெரிஞ்சுக்காம கவிதை எழுதலாமா? அப்படி எழுதுனா எப்படி புகழ் கிடைக்கும், எப்படி வந்து உங்களை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க எல்லாரும், ஸோ சிறப்பு எங்கே வந்து விளையும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. இதை வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா என் சீர் கழிநெடிலடி ஆசிரியர் விருத்தம்ல எழுதியிருப்பாரு நம்மளுடைய சுரதா. என் சீர்னா என்னது, இப்போ பாருங்களேன், 1 2 3 4 5 6 7 8, 8 சீர்கள் எழுதியிருக்காங்களா. அதாவது அதுதான். ஓகேங்களா? அதாவது வந்து 8 சீர்கள்ன்றது எப்படி இருக்குன்னா 1 2 3 4 5 6 7 8. ஓகேங்களா? ஒவ்வொரு சீர்கள். ஓகேங்களா? அப்போ 8 சீர்களில் அவர் எழுதியிருப்பார். களி நெடிலடி ஆசிரிய விருத்தம்ன்றது ஆசிரியத்தில் இப்போ நெடிலடி அப்படின்னா இந்த அடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நேரடி, அளவடி, சிந்தடிக்குன்னு ஒவ்வொரு இது இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த இதில் 8 இருக்குது. ஓகேங்களா? இது எந்த வகைக்கு கீழே வரும்னா களி நெடிலடிக்கு கீழே வரும். ஓகேங்களா? சீர்கள் அப்படின்றது இந்த இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளை சொல்கிறதான் சீர்கள். ஓகேங்களா? களி நெடிலடின்றது இங்கே எத்தனை அடிகள் இருக்குது அப்படின்றத பொறுத்து வந்து அந்த வகையை பிரிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் இவ்வளோதான் டோட்டலாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க இந்த பாடலில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா, ஏன்னா இதில் நிறைய பேர் வந்து 12th இருக்கக்கூடியது ரொம்ப டஃப்னு சொல்லிட்டு 12th இருக்கக்கூடியதை வந்து படிக்காமல் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்து படித்து வச்சுக்கோங்க. படித்து வச்சிட்டிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு கேள்வி, மரபு கவிதைகள், பொது கவிதைகள், வசன கவிதைகள் இந்த மூன்றுலையும் திறம்பட எழுதியவர் யார்? ஓகேங்களா? ஏன்னா எல்லாரும் ஒவ்வொன்றில் தான் எழுதுவாங்க. இந்த மூணுலையுமே திறம்பட எழுதியவர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் தெரில அப்படின்னா 11th தமிழ் புக்கில் செய்யுள்ள தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ஸ் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மறக்காம என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, thank you. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.